நிந்தை நீக்குகிற இடத்துல உனக்கு என்ன செய்ய போறார்? இன்னொரு காரியத்தை உனக்கு தரப்போறார். வாசிங்க, நியாயாதிபதியினுடைய புஸ்தகம் 11வது அதிகாரம் 29வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது யாவுடைய ஆவி யெப்தாவின் மேல் இறங்கினார். அவன் கீலேயாத் மனாசே நாட்டையும் கடந்து போய் கீலேயாத்திலிருந்த மிஸ்பாவுக்கு வந்து அங்கே இருந்த அம்மோன் புத்திரருக்கு விரோதமாக போனான். அப்பொழுது யெப்தா யாவுக்கு ஒரு பொருத்தனை பண்ணி,
நல்லா கேளுங்க. யாவுக்கு ஒரு பொருத்தனையை பண்ணி
தேவரீர் அம்மோன் புத்திரர் என் கையில் ஒப்பு கொடுக்கவே ஒப்பு கொடுத்தால்,
அம்மோன் புத்திரரை என் கையில் ஒப்பு கொடுக்கவே ஒப்பு கொடுத்தார்.
நான் அம்மோன் புத்திரிடத்திலிருந்து சமாதானத்தோட திரும்பி வரும்போது
நான் அப்படின்னா என்னது? சமாதானத்தோடு திரும்பி, வெற்றியோடு திரும்பி வரும்போது, என்னுடைய நிந்தை மாறி நான் சமாதானத்தோடு திரும்பி வரும்போது, அப்படிதானே?
என் வீட்டு வாசற்படியிலிருந்து எனக்கு எதிர்கொண்டு வருவது எதுவோ
என்னுடைய வீட்டு வாசற்படியில என்னை எதிர்கொண்டு வருவது எதுவோ அது யாவுக்கு உரியதாகும்.
அது யாவுக்கு உரியதாகும், அதை சர்வாங்க தகன பலியாக செலுத்துவேன் என்றான்.
ஆமென், அல்லேலூயா. மிஸ்பாவில கடந்து போன யெப்தாவுக்கு ஆவியானவர் கிரியை செய்ய ஆரம்பிச்சிட்டார். இப்ப இவனை மூப்பர்கள் சேர்ந்து நாட்டுக்கு அதிபதி ஆக்கிட்டாங்கல்ல, இப்ப யுத்தத்துக்கு போக போறான். சத்ரு விட்ட யுத்தத்துக்கு போக போறான். நம்ம எல்லாரும் யுத்தத்துக்கு தான் போக போறோம். ஆமென். யார்கிட்ட யுத்தம்? ஒரு நாட்டு அதிபதி கிட்ட யுத்தத்துக்கு போறோம். நம்ம எல்லாம் குடிமக்கள். ஆமென். நீங்கெல்லாம் யாரு அப்படின்னா சுதந்திரவாளிகள் இல்லை, பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் நீங்க இந்த தேசத்துல. இப்ப இந்த தேசத்துக்கு ஒரு அதிபதி இருக்கிறான். அவன் தன் சத்ருவாகிய லூசிபர். இப்ப இவன்கிட்ட நீங்க யுத்தம் பண்ண வந்திருக்கிறீங்க, வேற எதுக்கும் இல்லை. யுத்தத்துக்கு போகிற நீங்கள் முதல்ல ஆவியானவரை பெற்றுக்கொள்ளணும். ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொண்டால் தேவனிடத்தில் சொல்லுகிற விஷயம் இது எல்லாருக்கும் அல்ல. நான் யெப்தாக்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். எல்லாரும் ஆவி வர மாட்டீங்க. ஆவி பெற்றவன் எல்லாரும் யெப்தாவை போல பேச மாட்டீங்க. ஆவி பெற்றவன் எல்லாரும் யெப்தாவை போல் விடுதலை பெற மாட்டீங்க. நான் சொல்றது புரியுதா? இங்க எத்தனை யெப்தா இருக்கிறார் என்பதை தேவன் அறிவார். இருக்கிற அத்தனை பேரும் யெப்தாக்களான்னு கேட்டா இல்ல. நீங்கள் யெப்தாக்களாக மாற வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். ஆனால் நீங்கள் எல்லாரும் யெப்தாக்கள் அல்ல. ஏன்னா இதுவரைக்கும் நடந்த சம்பவத்தில் நீங்க எல்லாருமே யெப்தா தான். ஆனா இனி நடக்க போற சம்பவம், ஆவியை பெற்ற யெப்தா மிஸ்பாவிலே ஒரு காரியத்தை சொல்லுகிறான். ஆண்டவரே, தேவனே, யாவாகிய தேவனே, நான் யுத்தத்திற்கு கடந்து போகிறேன். யாரிடத்தில்? இப்பிரபஞ்சத்தின் அதிபதியோடு கூட.
லூசிபரோடு கூட நான் யுத்தத்திற்கு கடந்து போகிறேன். யுத்தத்தில் நான் சமாதானத்தோடு திரும்பி வருவேனானால் என்னுடைய வீட்டில் என்னை எதிர்கொண்டு வருவது எதுவோ தெரியாது, அதை உமக்கே பலி செலுத்துவேன். தேவன் சந்தோஷமாயிட்டார். டேய், வாய் தவறி என்கிட்ட உன்னை விட்டுறாதடா, நீ சொன்ன வார்த்தைக்காக நான் கிரியை செஞ்சிருவேன் அப்படின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப யெப்தா வாய் தவறி சொல்லல, மனமுகந்து சொல்லுகிறார், எனக்கு சமாதானம் வேண்டும், எனக்கு சந்தோஷம் வேண்டும், எனக்கு வெற்றி வேண்டும், சத்துருடைய வாசல்களை நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். வித்தியாசமான ஒரு அனுபவம். ஒரு பரஸ்திரியின் மகன், சகோதரர்களால் கைவிடப்பட்டவன், வீணரோடு ஐக்கியப்பட்ட ஒரு துஷ்டன், ஒரு பாவி, மிஸ்பாவிலே கடந்து வந்ததினால் அவன் வாழ்க்கையில் ஒரு வித்தியாசம் வருகிறது. அல்லேலூயா. உனக்கும் எனக்கும் மிஸ்பாவில் ஒரு வித்தியாசம் வரணும், சபையில் ஒரு வித்தியாசம் வரணும்னு தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்த தேவனுடைய பிள்ளைகளே, இங்க மிஸ்பாவில தேவனுடைய ஆவியை பெற்று, அல்லேலூயா, தேவனுடைய சமூகத்தில் இருக்கிற பையன். அந்த 29வது வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
அப்பொழுது யாவுடைய ஆவி யெப்தாவின் மேல் இறங்கினார்.
யாவுடைய ஆவி யெப்தாவின் மேல் இறங்கினார்.
அவன் கீலேயாத்தையும் மனாசே நாட்டையும் கடந்து போய்
அவன் கீலேயாத்தையும் மனாசே நாட்டையும் கடந்து போய்
கீலேயாத்திருக்கிற மிஸ்பாவுக்கு வந்து
மிஸ்பாவுக்கு வந்து,
அங்கே இருந்து அம்மோன் புத்திரருக்கு விரோதமாக போனான்.
பாத்தீங்களா, மிஸ்பாவிலிருந்து புறப்படுறான், சபையிலிருந்து புறப்படுறான். எதுக்கு? அம்மோன் புத்திரரை முறியடிக்கணும், என்னுடைய நிந்த நீங்கணும், எனக்கு விரோதமாய் எழும்புகிற அம்மோன் புத்திரரை நான் ஒன்றுமில்லாமல் ஆக்கணுன்ற வெறி. யுத்தத்துக்கு சும்மா போக முடியாதுங்க. சண்டை போறேன் சண்டை போறேன்னு சொல்லிட்டு இந்த பிளேட்டை சண்டை போற மாதிரி போக முடியுமா? Praise yahshua. நான் ஒரு திட்டு திட்டுனா இவளும் திட்டுவா, ஆள் அப்படித்தான் திட்டுவா. நான் ஒன்னு அடிச்சா இவ ஒன்னு அடிப்பா. இது இல்ல யுத்தம், இது சண்டை, யுத்தம் வேற. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்ப எப்படி போறான்? தேவனிடத்திலிருந்து ஆவி பெற்றால் தான் சத்துருடைய வாசலை நீ முறியடிக்க முடியும். மறந்துடாத. அல்லேலூயா. சத்துருடைய வாசலை சும்மா ஓம்பலத்துல முறியடிக்க முடியுமான்னு கேட்டா முடியாது.
அல்லேலூயா. பலப்படுத்துகிற தேவன் நமக்குள் கடந்து வரணும். இப்ப தேவனுடைய வல்லமை யெப்தாவின் மேல் இறங்கியது. ஏன்னா நியாயாதிபதியின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 5-6 ஆகிய வசனங்களை நீங்க வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சீக்கிரம்.
அப்படியே சிம்சோனும் அவன் தாயும் தகப்பனும் திம்னாத்துக்கு போக புறப்பட்டார்கள்.
ஆமென், ஆமென்.
அவர்கள் திம்னாத் ஊர் திராட்சை தோட்டங்கள் மட்டும் வந்தபோது, இதோ, கெர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது யாவுடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால்
பாருங்க, இப்ப சிம்சோனுக்கு விரோதமாக ஒரு சிங்கம் ஒண்ணு வருது. சிங்கத்தை கண்டு பயப்படல. இப்போ சிம்சோன் சிங்கத்தை முறியடிக்க தேவனுடைய ஆவியானவர் சிம்சோன் மேல் இறங்கினார். சிம்சோன் என்ன செய்கிறான்?
அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும்
அவன் கையில ஒண்ணும் இல்லாதிருந்த போது
அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல்
சிங்கத்தை ஆட்டுக்குட்டியை கிழிக்கிறது போல கிழித்து போட்டான்.
கிழித்து போட்டான்.
போதும் எனக்கு. யோசிக்கிறீங்களா? Praise yahshua. இப்போ உனக்குள்ள ஆவியானவருடைய வல்லமை மிஸ்பாவிலே கடந்து வந்தது உண்மையானால் சத்துருவை முதல்ல ஆட்டுக்குட்டியை கிழிப்பது போல நீ கிழிப்பாய். அதற்கான பலத்தை உனக்கு தர வல்லமையுள்ள தேவன் தன்னுடைய ஆவியை உன்மேல் இறக்கணும். எப்ப? மிஸ்பாவில உன்னை நீ ஒப்பு கொடுக்கிற போது. நாம செய்கிற பாவத்தினால, நாம செய்கிற அக்கிரமத்தினால, நாம செய்கிற சிந்தையினால, நம்முடைய ஐக்கிய வீணரோடு இருக்கிறதுனால, நாம் பரஸ்திரியின் பிள்ளைகளாக இருக்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியினால் தேவன் நம்மை விட்டு கடந்து போனார். ஆனா பாட்டு மட்டும் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். நினப்பு தான் நிறைய பேருக்கு பிழப்ப கெடுக்குது. எப்படி சிம்சோன் சிங்கத்தை ஆட்டுக்குட்டியை போல கிழிப்பதற்கான ஒரு ஆவியின் வல்லமை கிடைத்ததோ, அதுபோல ஆவியானவருடைய வல்லமை உண்மையில் கடந்து வரணும். எங்க போனாலும் வராது, மிஸ்பாவில் தான் வரும். அதுக்காக அந்நிய பாஷை பேசுற ஆவி இல்லை, தீர்க்க தரிசனம் சொல்ற ஆவி இல்லை, இது சத்துருவை ஜெயிக்கிற ஆவி. ஆமென். இது சத்துருவை ஜெயிக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அந்நிய பாஷை பேசுறாங்க, ஆனா பிசாசு பிடிச்சிருப்பாங்க. சபையில் அந்நிய பாஷை தேரா பாரா தேரா பாரா தேரா பாரா ஓ அப்படின்வாங்க. ஆனா நல்ல பிசாசு பிடிச்சு ஆடுவாங்க. நான் அந்த ஆவியை விரும்பல, அது வேற ஆவி. எனக்கு சத்தியமுள்ள ஆவி. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். அந்த வல்லமையுள்ள ஆவி உனக்குள்ள இறங்கணும். முடியுமா? அந்த ஆவி வந்தாதான் சிம்சோனை போல கிரியை செய்வேன். அல்லேலூயா, அல்லேலூயா.